பெரிய பெரிய ஸ்நாக்ஸ் கடைக்கு போனால் கூட நமக்கு வந்து இவ்வளோ திருப்தியாக வந்து ஸ்நாக்ஸ் வாங்க முடியுமான்னு தெரியாது. நான் வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் ஊர் சந்தையில் ஒரு தாத்தா எப்போவுமே வந்து கடை போட்டு விற்பார். அதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம 90s kids snacks வந்து நிறையவே இருக்கும். இந்த முறுக்கு, காராச்சவு, ஜூஸ் பெரி, அதுக்கப்புறம் நம்ம கில்லி படத்தில் திரிஷா சாப்பிடுவாங்கல்ல காரப்பொரி, இந்த காரப்பொரி எல்லாமே வந்து கிடைச்சிது. அது மட்டும் இல்லாமல் இந்த கையில மாட்டி நம்ம சாப்பிடுவோம் இல்லையா அந்த அப்பளம் இது. அதுக்கப்புறம் வந்து நம்ம சின்ன வயசுல எல்லாருமே வந்து சாப்பிட்ட ஒரு பொருள் என்னன்னா பால்பன் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். நம்ம ஸ்கூல் போகும்போது 4 அணா 8 அணாவுக்குலாம் கிடைக்கும். இப்போ வந்து பாத்தீங்கன்னா பாக்கெட்ல தான் வருது. ஸோ இதுவுமே வந்து பாத்தீங்கன்னா எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இந்த பால்பன் வந்து எத்தனை பேர் சாப்பிட்ருக்கீங்க அப்படின்னு comment ல சொல்லுங்க. இது யாருக்கெல்லாம் பிடிக்கும் அப்படின்னு சொல்லுங்க. எனக்கு வந்து இதுல இருக்க எல்லாமே ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயம். அது மட்டும் இல்லாம இப்ப நான் காமிக்க போற இந்த cake, இது வந்து பாத்தீங்கன்னா அப்பெல்லாம் நமக்கு இதான் வந்து பாத்தீங்கன்னா பெரிய cake உ. கேக்குனாலே இதான் நமக்கு ஞாபகத்துக்கு வரும். இந்த ஆரஞ்சு வித் எல்லோ இந்த காம்பினேஷன்ல வர இந்த கலரே நம்மளை சாப்பிட்றதுக்கு அட்ராக்ட் பண்ணும். இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா 100 ரூபாயில வந்து வாங்கியாச்சு. இந்த வாரம் yogi க்கு ஸ்நாக்ஸ் வந்து இதுல இருந்து தான் கொடுக்க போறேன்.